மார்த்தாண்டம் அருகே பேக்கரியில் பலகாரம் செய்தபோது கொதிக்கும் எண்ணெய் உடலில் கொட்டியதில் தொழிலாளி உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பள்ளிவிளையை சேர்ந்தவர் ராம்குமார், வயது 43. இவர் மார்த்தாண்டம் அருகே பயணம் பகுதியில் உள்ள ஒரு பேக்கரியில் பலகாரம் செய்யும் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் சம்பவத்தன்று ராம்குமார் பேக்கரி உரிமையாளரின் வீட்டில் வைத்து பலகாரங்கள் செய்து கொண்டிருந்த போது, அடுப்பில் கொதித்து கொண்டிருந்த எண்ணெய் பாத்திரத்தை ராம்குமார் தூக்கியுள்ளார். அப்போது திடீரென கை தவறியதில் பாத்திரத்தில் இருந்த கொதிக்கும் எண்ணெய் ராம்குமாரின் கழுத்துக்கு கீழே கொட்டியது. உடலில் எண்ணெய் கொட்டியதால் வலி தாங்க முடியாமல் ராம்குமார் அலறி துடித்தார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சக ஊழியர்கள் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று மதியம் ராம்குமார் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.